ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வண்டி கடையில் வந்து விற்கக்கூடிய ஒரு மசாலா சுண்டல் தான் வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மசாலா செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து ஒரு 2 பெரிய சைஸ் ஆனியனை கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறோம். அடுத்தது 2 பெரிய தக்காளி, ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டு, ஒரு 5 பல்லு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி ஒரு சின்ன துண்டு அதையுமே கட் பண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்ஸ்டிக் பேனில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 2 பட்டை அப்புறம் ஒரு கிராம்பு இதையுமே சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, அதை எல்லாத்தையுமே இந்த எண்ணெயோடு சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்து நல்லா கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இவ்வளோ தான் ஸ்பைசஸ்ஸு. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ நான் முதல் நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி வந்து ஊற வச்சு நல்லா வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மசாலாவில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாகணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் இதுக்கு வந்து புதினா மல்லி நம்ம தூவிட்டு இறக்க வேண்டியதான். ஒரு சூப்பரான ரோட்டு கடையில் செய்யக்கூடிய மசாலா சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஃபுல்லாகவே நல்லா வந்து திக்னஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் லைட்டாக நான் வந்து ஆற வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு பிளேட்டில் இப்போ இந்த மசாலா சுண்டல் வந்து போட்டுட்டு இதுக்கு மேலே ஆனியனு அப்புறம் வந்து சிப்ஸு இதெல்லாமே நீங்கள் போட்டு வந்து சர்வ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இப்போ நீங்களே வீட்டில் வந்து ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சும் சாப்பிட்லாம். இதுக்கு வந்து அதிக நேரமும் எடுத்துக்காது, டைம் கொஞ்சமாக தான் வந்து எடுத்துக்கும். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்மளோட சேனல் நிறைய நான் வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.